கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை கொண்டு மட்டுமே போதும் நம்மளுடைய அனைத்து உலக ஆசைகளையும் மறுமை ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அல்லாஹுடைய பதிலும் முதலுக்குடனே வரும்னு சொல்லலாம். ஏன்னா நபி அவர்களே இது வந்து சஹீஹான அறிவிப்பில் சொன்னது, ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான திக்ருன்னு நம்ம சொல்லலாம். அதுலேயும் குரானில் வந்திருக்கக்கூடிய திக்ரு இது பார்த்தீங்கன்னா குரானில் ஒரு ஆயத்தாக வந்திருக்கும். ஆனால் திக்ரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து சொல்லக்கூடியதும் இன்னும் அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே நம்ம திக்ருன்னு சொல்லலாம். அதில் வந்து பார்க்கும்போது இது ஒரு தலை சிறந்த திக்ராக இருக்குது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எத்தனையோ பேர் என்னுடைய தேவை நிறைவேற மாட்டேங்குது, என் துவா கபுலாக மாட்டேங்குதுன்னு கேட்குறீங்க. அல்லாஹ் நிச்சயமாக அதுக்குன்னு ஒரு நாளும் நேரமும் வச்சுருப்பான். நம்ம எவ்வளவோ நம்ம வீடியோ போடுறோம், நமக்கே பார்த்தீங்கன்னா எத்தனையோ தேவைகள் உடனே கிடைச்சாலும் சில தேவைகள் ரொம்ப காத்திருந்து தான் கிடைக்குது. எல்லாருக்குமே எல்லா விஷயம் உடனே கிடைக்காது. நம்ம ஓதுறதுல மட்டும்தான் அந்த சக்தி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. அல்லாஹ் நம்முடைய முயற்சியை பார்ப்பான். அதே மீறி அதில் நல்லது இருந்தால் மட்டும்தான், நாட்டம் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் கொடுப்பான். அதனால் நாம் முயற்சி செய்யணும். அல்லாஹ் இடத்துல நம்ம முயற்சியே செய்யாதவங்கள அல்லாஹ் விரும்ப மாட்டான். நீ முயற்சி கூட செய்ய மாட்டியா, நீ என்கிட்ட கேட்க கூட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் விட்டுருவான். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஒரு காரியத்துக்காக நம்ம உலக ரீதியாக முயற்சி செஞ்சுட்டு மார்க்க ரீதியாக ஏதாவது ஒரு அமலை செய்துட்டு இருக்கும்போது அதை வந்து அல்லாஹ் சரியான நேரத்தில் நமக்கு கொடுப்பான். ஏன் நம்ம இதை சொல்கிறோம்னா, நிறைய பேர் கமெண்ட்ல சொல்கிறாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, ஓ நீங்கள் சொன்னது ஓதுனே, நேற்று தான் ஓதுனே, இன்னைக்கு பதில் கிடச்சிச்சும்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, நானும் ஒரு வாரமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே கிடைக்கலம்பாங்க. இப்போ இது என்னத்தை நம்ம சொல்கிறது? ஒருத்தவங்களுக்கு உடனே கிடைக்கும், ஒருத்தவங்களுக்கு வாரக்கணக்காக கழிச்சு கிடைக்குதுன்னா அது அல்லாஹுடைய நாட்டம். சில விஷயங்கள் உடனே கிடைக்காமல் இருக்கிறது அவனுடைய பார்வையில் நல்லதாக இருக்கும். அதனால் அவன் நமக்கு என்ன பண்ணுவான், அதை வந்து தாமதித்து சரியான நேரத்தில் கொடுப்பான். அதை நம்ம அந்த நேரத்தில் அனுபவிக்கும் போது தான் பரவாயில்ல அப்படிங்கிறது வந்து நமக்கு தோணும். பரவாயில்ல, அல்லாஹ் நாடி இருக்கான், போன வாரம் இது கிடச்சிருந்தா கூட எனக்கு இவ்வளோ பெஸ்ட்டாக இருந்திருக்காது, இந்த வாரம் இது கிடச்சது தான் பெஸ்ட்டாக இருக்குன்னு நமக்கே தோணும். ஏன்னா நமக்கு வந்து நடக்கிற வரையும் அவசரம் தான் இருக்கும், கிடைக்கணும் கிடைக்கணும்னு தான் நானே துவா செய்வேன். நான் சில நேரங்கள்ல எல்லாம் அப்படிதான், இது நடந்துடணும் நடந்துடணும்னு ரொம்ப வந்து ஆசைப்படுவேன், எதிர்பார்ப்பேன். போய் லொஹூர் தொழுதுட்டு துவா செஞ்சுட்டு அசிர்லேயே எதிர்பார்த்துட்டு இருப்பேன். அப்புறம் பார்த்தா அப்படியே அது போகும். நாளே ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்தா அப்படியே நமக்கே டிப்ரெஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தா அது ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு தான் நடக்கும். ஆனால் நடக்கும்போது ரொம்ப நல்ல முறையில் நடக்கும்போது நமக்கே தோணும், அன்னைக்கெல்லாம் நடந்திருந்தா கூட இந்த அளவுக்கு வந்து வாய்ப்புகள் கம்மியாக இருந்துச்சு. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மற்ற மற்ற வேலைகள் இருந்துச்சு, இது நடந்திருந்தா கூட முழுசாக வந்து நமக்கு பிரயோஜனமாக இருந்திருக்காது. இப்போ நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கோங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயத்த நான் ரீசெண்டாக கூட நான் வந்து அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் அல்லாஹ் வந்து நமக்கு சரியானதை வந்து சரியான நேரத்தில் கொடுப்பான். நீங்கள் எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா விரக்தி அடைய வேண்டாம், மனசு விட வேண்டாம். அமல்களை நம்ம செய்யறது நமக்கான முயற்சிகள், அது நமக்கான கடமைகள்னு நினச்சி செய்யுங்க. அல்லாஹ் அதனுடைய பலனை கொடுப்பான். அதில் பார்த்தீங்கன்னா இந்த திக்ரு ரொம்ப பிரத்யேகமானது. அந்த திக்ரு தான் அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் அப்படின்னு சொல்லக்கூடிய குர்ஆன்ல வந்திருக்கக்கூடிய இந்த திக்ரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் என்ன தேவைக்கு வேணால் ஒதுக்குங்க. அது அவசர தேவையாக இருக்கலாம், இல்லை வந்து நீண்ட நாள் தேவையாக இருக்கலாம், அது வந்து பார்த்தீங்கன்னா அது சிறுசாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், ஒரு தேவையாக இருக்கலாம், பல தேவையாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் இது பொருந்தும். ஏன்னா இதனுடைய அர்த்தம் என்னன்னா, அஸ்பி அல்லா, அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன். முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சு போச்சு. நம்ம முதல் வார்த்தையை என்ன சொல்லிட்டோம்? அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு வேணுங்கிறத அவன் கொடுத்துருவான்னு அர்த்தம். அப்படி நம்ம நம்பிக்கைக்கணும். அலைஹி தவக்கல்தோ, நான் அவன் மீது தான் நம்பிக்கை வச்சிருக்கேன். வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவன் அர்சுடைய ரப்பாக இருக்கிறான், அர்ஷுடைய இரட்சகனாக இருக்கிறான்னு நம்ம சொல்றோம். அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான்? பரவாயில்ல, இந்த மனிதன் வந்து எனக்கு அல்லாவே போதுமானவன், அவனே என்னை பார்த்துப்பான், அவன் மேலதான் நான் நம்பிக்கை வச்சிருக்கேன், அவன் தானே அர்ஷுடைய ரப்பா இருக்கான், அவன் எனக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துருவான்னு சொல்றான்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், உங்களுக்கு எந்த ஒரு குறையும் வைக்காம வேணுங்கிறத வேணுங்கிற நேரத்துல கொடுப்பான். சில விஷயங்கள் நமக்கு இப்பவே தேவைப்படும். இப்பவே தேவைப்பட்டா அஞ்சு நிமிஷத்துலயே கூட அல்லாஹ் என்ன பண்ணுவான், சில விஷயங்களே கையில கொடுப்பான். நம்ம பார்ப்போம், ரொம்ப அவசரமான நேரமா இருக்கும், யாராவது இந்த நேரத்துல வரமாட்டாங்களா, நமக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்காதுன்னு நினைப்போம். அஞ்சே அஞ்சு நிமிஷத்துல உதவி கிடைக்கும். அந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதெல்லாம் ஓதி பாருங்க. இதை வந்து நபி அவர்களே வந்து ஓதுனதுதான். அப்படி இருக்கும்போது நம்ம ஓதுறது வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே நம்ம இதை ஓதுறோம். அதுதான் நபி அவர்கள் சொல்றாங்க, இதை ஒருவர் ஓதிட்டா போதும், அவர்கள் இம்மையில எதை ஆசைப்பட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான், மறுமையில எதை ஆசைப்பட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான்னு சொல்லியிருக்காங்க. நாம ஏதாவது ஒரு தேவை ரெண்டு தேவையை பத்தி பேசுறோம், ஆனா அல்லாஹுடைய தூதர் மறுமை தேவை வரையும் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அப்ப இதை நீங்க அவசரத்துக்கு ஓதுனாலும் உங்களுக்கு உடனே பதில் கிடைக்கும், உலகத்துக்காக ஓதுனாலும் கிடைக்கும், மறுமைக்காக ஓதுனாலும் கிடைக்கும். எந்த ஒரு சின்ன பெரிய தேவைக்கும் இது போதுமானதுன்னு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை ஏழு முறை ஓதிவிட்டு துவா செய்து பாருங்க, அந்த துவாக்கள் உங்களுக்கு பதில் கிடைக்கும். அல்லாஹ் சில நேரத்துல பெரிய பெரிய அமல்ல கிடைக்காத சிறப்புகளை கூட சின்ன சின்ன வார்த்தைகள்ல கொடுத்துருவான். இதை ஏழு முறை ஓதி துவா செய்துவாங்க, அல்லாஹ் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.